வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா உணவை பற்றி தான் பார்க்க போகிறோம். சேனல்லே வந்து உணவு சம்மந்தமான வீடியோக்கள் நிறைய இருக்குது. என்ன சரிவிகித உணவுனா என்ன, காலையில் முக்கியமாக என்ன மாதிரி உணவுகள்லாம் எடுத்துக்கணும், முக்கியமாக உடல் பருமனாக இருக்கிறவங்க என்ன மாதிரி உணவுலாம் எடுத்துக்கலாம், எதெல்லாம் வந்து தவிர்த்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி வீடியோலாம் இருக்குது. சேனலை தொடர்ச்சியாக பாருங்கள். வாங்க டாப்பிக்குள்ளே போவோம். ஸோ முக்கியமாக நம்ம உடலில் வந்து தேவையான சத்துக்கள் மூணு இருக்குது. ப்ரோட்டீனு, ரெண்டாவது கார்போஹைட்ரேட்டு, மூணாவது ஃபேட்டு. ஸோ இது மூணுமே நம்ம உடலுக்கு ரொம்ப முக்கியமான சத்துக்கள். இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, உடல் பருமனாக இருக்கிறவங்களும் சரி, ஒரு சுகர் பேஷண்ட்டாக இருந்தாலும் சரி, முக்கியமாக வந்து ப்ரோட்டீன் டயட் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த ப்ரோட்டீன் டயட் எடுக்கும்போது கண்டிப்பாக வந்து உடல் பருமனையும் குறைக்க முடியும், சுகர் லெவலையும் நார்மலாக மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ இப்போ அந்த ப்ரோட்டீன் டயட்டுங்கிறது எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம டாப்பிக்கில் பார்ப்போம். இந்த ப்ரோட்டீன் டயட்டு அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடலில் இருக்கிற இந்த புரத சத்து வந்து கொழுப்பு சத்து, அதே மாதிரி மாவுச்சத்து மூணுமே இருக்குது. புரதச்சத்து வந்து செரிமானம் ஆகிறதுக்கு, அது எரிக்கிறதுக்கு நிறைய வந்து எனர்ஜி சக்தி நம்ம உடலுக்கு தேவைப்படுது. ஸோ அந்த எரிசக்தியை வந்து நம்ம உடலில் வந்து எப்படி எடுத்துக்கும் அப்படின்னா, நம்ம உடலில் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற குளுக்கோஸும் கொழுப்பு வகை கொழுப்பும் இருக்குது பார்த்திங்களா, ஃபேட்டு. ஸோ அதிலேருந்து தான் எரிசக்தி எடுத்துக்கிட்டு நம்ம புரதம் வந்து மெட்டபாலிசம் ஆகுது. ஸோ இப்போ அந்த மெட்டபாலிசம் புரதம் நடக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொழுப்பும் மாவு சத்து ரெண்டுமே முக்கியம்தான். ஸோ அதனால தான் வந்து வந்து உடல் பருமனாக இருக்கிறவங்களும் சுகர் பேஷண்ட்டும் ஏன் ப்ரோட்டீன் டயட் அதிகமாக எடுத்துக்க சொல்கிறாங்கன்னா, அந்த ப்ரோட்டீன் டயட் அதிகமாக எடுத்துக்கும் போது உடலில் இருக்கிற தேவையில்லாத எக்ஸ்ட்ரா குளுக்கோஸும் கொழுப்பு வ இருக்குது பார்த்திங்களா, ஃபேட்டு. ஸோ அது எல்லாமே இந்த ப்ரோட்டீனை வந்து நீங்கள் ப்ரோட்டீன் டயட் அதிகமாக எடுக்கும்போது இந்த புரதம் வந்து செரிமானம் ஆகிறதுக்காக அதிகமாக எரிசக்தியை கொடுக்கும். ஸோ அப்போ கொடுக்கும்போது ஃபேட்டும் குறையும், உங்களுக்கு அதே சமயம் மாவுசத்துலேருந்து கிடைக்கிற அந்த குளுக்கோஸ் அதிகமாக எக்ஸ்ட்ராவாக இருக்கிற குளுக்கோஸும் குறையும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா உடல் பருமனாக இருக்கவங்களையும் சுகர் பேஷண்ட்டையும் அதிகமாக ப்ரோட்டீன் டயட் எடுத்துக்கோங்க அப்படின்றது. ஸோ காலையில் ஓ இந்த மாதிரி புரத உணவு அதிகமாக எடுத்துக்கும் போது என்ன ஆகும்னா, நம்மளை ரொம்ப சுறுசுறுப்பாக அந்த நாள் முழுக்க நம்ம உடலை வந்து வச்சுருக்கோம். ஏன்னா அந்த ப்ரோட்டீன் ஒன்று தான் நமக்கு வந்து அதிகமான உடலுக்கு சக்தியை கொடுக்குற ஒரு முக்கியமான சத்தாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரோட்டீன் டயட் அதிகமாக எடுத்துக்கிறதுனால, காலையில் உணவு வந்து நல்லா ப்ரோட்டீன் டயட்டாக எடுத்துக்கிறதுனால என்ன ஆகும்னா, மூளையில் வர சிக்னல்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹார்மோன் லெவல்ஸை வந்து கரெக்டாக வச்சுக்கும். அதாவது என்னென்னா, நம்ம சாப்பிடும்போது நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த மாவு சத்து பொருள், இட்லி, தோசை இந்த மாதிரி அதிகமாக மாவு சத்து உள்ள பொருட்கள்லாம் காலையில் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா, சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே ஒரு சிலர் வந்து என்ன கேட்பாங்கன்னா, அடுத்து மதியம் என்ன சாப்பிட்லாம் அப்படின்றது. அது மட்டும் இல்லாமல் செட்டிட்டி ஃபீலிங்கே வராது, சீக்கிரம் வந்து வயிறு நிறையாமல் இருக்கும். ஸோ அடுத்து ஒரு மணி நேரத்தில் திரும்ப ஏதாவது ஒன்றை வந்து சாப்பிட செய்வாங்க. ஸோ இதனால இப்போ இந்த இதுவே ப்ரோட்டீன் டயட் எடுக்கும்போது அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம உடலில் வந்து முக்கியமான ஹார்மோன்ஸ் வந்து கெர்லின். ஸோ அந்த கெர்லின்ற க ஹார்மோன்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா பசியை தூண்டுற ஹார்மோன். ஸோ அந்த அந்த பசி தூண்டுற ஹார்மோனோட லெவலை வந்து குறைச்சி பெப்டைடு, ஜிஎல்பி ஒன்று, கோலிசிஸ்டோகைனின்ற ஹார்மோன்ஸ்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈஸி சட்டைட்டி ஃபீலிங், அதாவது நம்ம ஒரு உணவு சாப்பிட்டா நமக்கு போதுன்ற திருப்தி உண்டாகுது பார்த்திங்கன்னா, அதுக்கான முக்கியமான ஹார்மோன்ஸ் இந்த பெப்டைடு, ஜிஎல்பி ஒன்று, கோலிசிஸ்டோகைனின்ற ஹார்மோன்ஸ். ஸோ இந்த ஹார்மோன்ஸ் லெவலை வந்து வந்து அதிகப்படுத்தும். ஸோ அப்படி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு உடலுக்கு வந்து தேவையான ப்ரோட்டீன் டயட்டை எடுத்துக்கும் போது நமக்கு நிறைய எனர்ஜி கிடச்சி நம்ம நாள் முழுக்க அன்றைக்கி சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கான சக்தியை கொடுக்குது. உடலில் வந்து ஒரு ப்ரோட்டீன் டயட் வந்து ஹார்மோன் லெவல்ஸை நார்மலாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ காலையில் அப்போ வந்து எப்போயுமே நம்ம மூளை சுறுசுறுப்பாகவும் அந்த நாள் முழுக்க நம்ம சுறுசுறுப்பாக இருக்கணும்னு நினச்சோம்னா கண்டிப்பாக இந்த புரதம் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கோங்க. ஸோ புரதம் அதிகம் நிறைந்த உணவுகள் என்னென்ன அப்படிங்கிற லிஸ்ட்டு சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சோயா, ரெண்டாவது வந்து உளுந்து, அப்புறம் பன்னீர், பாதாம், பிஸ்தா, நிலக்கடலை. ஸோ இதுவே வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் காலையில் வந்து கண்டிப்பாக வந்து அனிமல் சோர்ஸ்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா மீ மீட் ஏதாவது எடுத்துக்கிறது அந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு ப்ரோட்டீன் வந்து கிடைக்கும். முட்டை எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து பச்சை பயிறு விதைகள், சியா விதைகள், பூசணி விதைகள், கொண்டக்கடலை, பச்சை பட்டாணி, வாழைப்பழம், கொய்யா, உருளைக்கிழங்கு, கீரை வகைகள், காளான்கள், இந்த மாதிரி ப்ரோட்டீன் அதிகமாக உள்ள உணவுகளும் காலையில் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ப்ரோட்டீன் அதிகம் உள்ள உணவுகள் காலையில் எடுக்கும்போது கண்டிப்பாக நம்ம உடலுக்கும் நல்லது, நம்ம உடலில் இருக்க சக்தியை வந்து நிறைய கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி உணவுகளை எடுத்து உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், நிறைய உபயோகமான வீடியோக்கள் நாங்கள் போடுறோம். நிறைய பற்றின சந்தேகங்கள் இருந்தால் டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு ஆன்லைன் மூலமாக கன்சல்டேஷன் பண்ணலாம். அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பேமெண்ட் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.